Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் பிசிலையும் லேப்டாப்பில் சரி Windows ten and elevenல அதில் எப்படி product key கண்டுபிடிக்கிறது, அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிஎம்டி ஓப்பன் பண்ணிக்கோம். சிஎம்டி அதில் வந்து ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணிக்கோம். ஓகே, இப்போ என்ன டைப் பண்ணுங்கள், டபிள்யூஎம்ஐசி ஸ்பேஸ் கொடுத்து அதில் P A T H path space software, okay software கொடுத்து அதுக்கப்புறம் licensing, so C E N I I N G, okay. அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்வீஸ் எழுதணும், சர்வீஸ், ஓகே ஸ்பேஸ் கொடுத்து ஜிஇடி கெட், அதுக்கப்புறம் உங்களுக்கு கேபிட்டலில் ஓ கொடுத்து கேபிட்டல் ஏ, அதுக்கப்புறம் three small letter X capital O, திருப்பியும் ஒரிஜினல் எழுதணும், ஸோ ஒரிஜினல், ஓகே. அதுக்கப்புறம் ப்ராடக்ட் கேபிட்டல் பி எழுதி அதுக்கப்புறம் கீ எழுதிட்டிங்களா? இப்போ வந்து எல்லாம் எழுதி முடிச்சா ஜஸ்ட் என்டர் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ வந்து நீ வச்சிருக்க பிசிலையும் லேப்டாப்பில் வந்து ப்ராடக்ட் கீ இங்கே காட்டும். நான் வந்து இங்கே பிளர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, பிசிலையும் லேப்டாப்பில் சரி Windows ten and elevenல product key எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் காட்டுட்டேன். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.